இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 19 முதல் 27 முடிய. அக்காலத்தில் சகோதரர் இறந்ததால் மார்த்தா மரியா இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பலர் அங்கே வந்திருந்தனர். இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மரியா வீட்டில் இருந்து விட்டார். மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். மார்த்தா அவரிடம், இறுதி நாள் உயிர்த்தெழுதலின் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாகமாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தா அவரிடம், ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனிதர்களான மார்த்தா, மரியா, லாசர் இவர்களை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. விவிலியத்திலே பார்க்கக்கூடிய இந்த குடும்பம் இயேசுவினுடைய ஒரு உறவு நட்பு குடும்பமாக இருக்கின்றது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்க்கையிலே இவர்கள் வீட்டிற்கு உறவோடு சென்று இவர்களை சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக தன்னுடைய நண்பர் லாசர் இறந்த செய்தியை கேட்டு ஆண்டவர் இயேசுவே கண்ணீர் சிந்தினார் என்று, அழுதார் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு அவருடைய சிலுவை பாடுகளின் பொழுது அழுததாக நாம் விவிலியத்திலே பார்க்கவில்லை. ஆனால் தன்னுடைய நண்பருக்காக, லாசர் இறந்ததற்காக கண்ணீர் சிந்தினார். அந்த அளவிற்கு லாசரின் மீது அன்பும் பாசமும் கொண்டிருந்தார். அதேபோல மார்த்தா, மரியாள் இவர்கள் வீட்டில் இருக்கின்ற பொழுது அவர்களை சந்தித்து மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்று மரியாளை உயர்வாக பேசியதும், மார்த்தாவிடத்திலே ஆண்டவர் இயேசு இப்படி பதில் சொன்னதையும் நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு நட்போடு கூடிய உறவோடு கூடிய ஒரு குடும்பமாக இந்த மார்த்தா, மரியா, லாசர் குடும்பம் இயேசுவுக்கு இருந்திருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பணி வாழ்க்கையிலும் இப்படியாக நாம் பார்க்கின்றோம். குடும்பங்கள் பல நிலைகளிலே மேய்ப்பு பணியாளருக்கு உதவியாக இருக்கின்றது. குறிப்பாக ஆண்டவர் இயேசுவோடு உறவு கொண்டிருந்த இந்த குடும்பம் எப்படி இயேசுவுக்கு நட்பு குடும்பமாக, ஒரு உறவு குடும்பமாக இருந்ததோ, அதுபோல திருச்சபையிலே, பங்கு அவையிலே எத்தனையோ குடும்பங்கள் இப்படியாக உறவோடு குடும்பமாய் இணைந்து நற்செய்தி அறிவிப்பதை பார்க்கிறோம். நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்ற இறைவார்த்தையின் அடிப்படையிலே குடும்பமாக இணைந்து நற்செய்தி அறிவிப்பதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பமும் இந்த நாளிலே இப்படியாக இணைந்து நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்படுகிறது. நாம் குடும்பமாக இணைந்து ஒரு குட்டி திருச்சபையாக ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே உயிர்த்தெழுதலை குறித்து நற்செய்தி வாசகத்திலே பேசுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்று சொல்லக்கூடிய ஆண்டவர் என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்று சொல்லுகிறார். நாம் இறந்த பின்பும் வாழ வேண்டும் என்று சொன்னால் குடும்பமாக இணைந்து நற்செய்தி அறிவிக்க வேண்டும். இந்த மார்த்தாவை போல, மரியாளை போல, லாசரை போல இயேசுவுக்கு ஆண்டவருக்கு உகந்த குடும்பமாக இருந்து நாம் நற்செய்தியை இந்த உலகத்திலேயே அறிவிக்கிற பொழுது, ஆண்டவருடைய அன்பை வாழ்ந்து காட்டுகிற பொழுது, அவருடைய விழுமியங்களை என்னும் வாழ்ந்து காட்டுகிற பொழுது, நாம் இறந்தாலும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்போம். இயேசு கிறிஸ்து எப்படி இன்றும் பேசப்படுகிறாரோ அதுபோல இந்த மார்த்தாளும் மரியாளும் லாசரும் இன்றும் பேசப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இறந்தும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை இயேசுவுக்கு பிடித்திருந்தது. அந்த குடும்பம் இயேசுவோடு உறவாயிருந்தது. எனவே நாமும் என்னாலும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள கடவுளுக்கு உகந்த ஒரு குடும்பமாயிருப்போம். குடும்பமாக இணைந்து ஜெபிப்போம். குடும்பமாக இணைந்து ஆலயத்திற்கு செல்வோம். குடும்பமாக இணைந்து நல்ல செயல்களை செய்வோம். நமக்குள்ளாக பிளவுகள், பிரச்சனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் எடுத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் முடிவிலும் நாம் சமாதானமாக குடும்பமாக இணைந்து வர, குழுவாக இணைந்து நற்செய்தி அறிவிக்க இந்த நாளிலே இந்த புனிதர்களெல்லாம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, மார்த்தாவை போல நாம் உபசரிப்பவர்களாக இருக்கலாம். மரியாளை போல இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்பவர்களாக இருக்கலாம்.
லாசரை போல இயேசுவினுடைய நண்பராய் இருக்கலாம். இருக்கின்ற நிலையிலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய திறமையின் அடிப்படையிலே நாம் நற்செய்தி அறிவிப்போம், ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டுவோம். நம்முடைய குடும்பம் ஆண்டவருக்கு பிடித்த நட்பு குடும்பமாக, உறவு குடும்பமாக இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனிதர்களான மார்த்தா, மரியா, லாசர் இவர்களுடைய திருவிழாவிலே ஆண்டவரே இயேசுவே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, இதோ உடல் மன வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே உம்முடைய பரிவிரக்கத்தினால் தொட்டு ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் பாதுகாப்போடும் நல்ல உடல் உள்ள சுகத்தோடும் அறிவிலும் ஞானத்திலும் வளரும்படியாய் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரை பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்களெல்லாம் ஒன்றாக இணைந்து வரும்படியாய் செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மீண்டு வர முடியாமல் இருக்கின்றார்கள். என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு நீரே பொருளாதார நலன்களை தாரும், அவருடைய தொழிலை ஆசீர்வதியும், அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து உயர்த்துவீராக. இதோ இந்த நாளிலும் நாங்கள் குடும்பமாக இணைந்து நற்செய்தி அறிவிக்கக்கூடிய, உமக்கு ஊழியம் புரியக்கூடிய குடும்பமாக, குழுவாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இதோ இந்த ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே கண்ணீரோடு வேதனையோடு உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய கண்ணீரையும் வேதனையும் மகிழ்ச்சியாய் மாற்றுவீராக. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, அந்த அமைதியினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் நிரப்புவீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்ளும். என்னில் நம்பிக்கை கொள்பவன் இறந்தாலும் வாழ்வான் என்று சொன்னீரே. இதோ அந்த நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்கெல்லாம் நீரே நிலை வாழ்வை பரிசாய் கொடுக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.